ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு என் சிஸ்டரோட பையன், அவன் வந்து ஃபைனல் இயர் வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு படிக்கிறான். அவனை பற்றி தான் பேச போகிறேன். இந்த காலத்து பசங்க வந்துட்டு எல்லாம் முடி ஸ்டைல் ஸ்டைலாக வெட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு அலப்பறை பண்ணிட்டு திரிவாங்க. இவன் வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்த வந்துட்டு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அது பண்ணணும், என்னையே கேட்பான், அம்மா இந்த இது அவங்களுக்கு கொடும்மா, இதை செய்யுமா அப்படின்னு சொல்லுவான். அப்போவே எனக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் வந்துட்டு முடி வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவன் வளர்ப்பான். ஒரு முடி இருந்தாலும் ஒரே அழுவான், அடம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். அதுக்கு க்ரீமாக போடுவான், நிறைய க்ரீம் போட்டு நிறைய முடியை வளர்த்து முடியெல்லாம் வளர்த்து அவனுக்கு என்ன பண்ணியிருக்கான்னா, இப்போ வந்துட்டு அந்த முடி வளர்த்துட்டு இல்லை முடி வளர்த்தானா என்ன பண்ணியிருக்கான்னா, எங்கள் ஹஸ்பண்ட் நடுவில் வந்துட்டார், அதனால் வந்து என்னால் பேச முடியல, சிரிப்பு வருது. அது சிரிக்கிற விஷயம் இல்லை. ஒரு ஒரு முடியும் வந்து பார்த்து பார்த்து வளர்ப்பான். நல்லா வந்துட்டு க்ரீமு ஆயிலு அப்படிலாம் போட்டு எல்லாம் வளர்த்து இது வரைக்கும் நிறைய வளர்த்துருக்கான். காலேஜுக்கு சொல்லக்குள்ள லைட்டாக தான் ட்ரிம் பண்ணிட்டு போவான். அப்போவே காலேஜ்லேயும் வார்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் வந்து முடியெல்லாம் வெட்டலை. ஆனால் ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்கிறான்னா, அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அவனோட முடியை வந்துட்டு இந்த காலத்து பசங்க யாரும் பண்ண மாட்டாங்க, முடியை வந்துட்டு கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்துட்டு அவன் டொனேட் பண்ணியிருக்கான். அதை வந்துட்டு டொனேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளட் டொனேஷன் பண்ணியிருக்கிறான் அவன். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வயசில் அப்படி பண்ணுறான்னா பெரிய பாராட்டு தான் கொடுக்கணும் அவனுக்கு. நீங்களும் எல்லாம் வாழ்த்துங்க. அவன் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறான், அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்லபடியாக லைஃப் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க. மேலும் மேலும் அவன் வந்து நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவனும் நல்லா இருக்கணும். அவன் வந்து கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு முடி வழங்கினதை வந்துட்டு நான் பெருமையாக சொல்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் பசங்க வந்துட்டு ஸ்டெப் கட்டிங், அந்த கட்டிங், இந்த கட்டிங்னு சொல்லிட்டு போட்டுட்டு எல்லாமே பண்ணுறாங்க. நான் இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க அம்மா வந்துட்டு இதை போல் பையனை பெற்றுக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருப்பா அப்படின்னு நினைக்கிறேன் நான். கடவுள் ஆசீர்வாதம் அவனுக்கு எப்பவுமே இருக்கட்டும். குழந்தையோட ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறேன். சின்ன வயசுலேருந்து எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது. நம்ம யூடியூப்பில் முகம் காட்டினோன்னா அவனுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஷையாக இருப்பான் அவன். நான் போடுறேன், வாழ்த்துங்கள்.
இன்னும் நிறைய உதவி செய்யணும், அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நல்லா டொனேட் பண்ணணும். பாய், thank you. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இது வந்து இந்த ஃபோட்டோ வந்து 6th படிக்க சொல்ல எடுத்தது. இது வந்து 10th படிக்க சொல்ல எடுத்தது. இது வந்து +2. இது அவங்க சிஸ்டர் மேரேஜ் அப்போ எடுத்தது. இது ரீசண்டாக முடி வளர்த்துருக்கிறத ஃபோட்டோ எடுத்ததுக்கு. இது வந்து அவன் முகம் காட்ட மாட்டேங்கிறான், மறைச்சிக்கிட்டான். இது டொனேட் பண்ணிட்ட பிறகு எடுத்த ஃபோட்டோ. இது அவனுக்கு தெரியாமல் நான் எடுத்தேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.